அன்பார்ந்த sudharsan astrology remedies நேயர்களே, வாழ்க்கையிலே ஒரு துடைப்பத்திற்கு இவ்வளவு சக்தியா? ஏன் இந்த சக்தி வருகின்றது? இதை எப்படி பயன்படுத்தினால் நாம் உருப்படுவோம், உருப்பட மாட்டோம் என்பது பலருக்கு தெரியாது. உண்மையிலே பெண்கள் வீடு கூட்டுவது எந்த நேரம் வேண்டுமானாலும் வேண்டுமானாலும் கூட்டலாம் என்று நினைக்கின்றார்கள். இதற்கு விளக்கமாறு என்றும் சொல்லுவார்கள், துடைப்பம் என்றும் சொல்லுவார்கள். இந்த ஈஞ்சமாறிலே துடைப்பம் செய்து அந்த துடைப்பத்தை பயன்படுத்துபவர்கள் ஒரு பெண்களாக இருப்பவர்கள் ஒரு வீட்டிலே ராகு காலத்திலே கூட்டிக் கொண்டே இருக்க சொல்லுங்கள், அந்த பெண் மனநோயாளியாகி இறந்து விடுவாள். அதே நேரத்தில் பகல் பன்னிரெண்டு டு ஒரு மணிக்கு எந்த வீட்டிலே துடைப்பத்தை வைத்து தூத்து கொண்டே இருக்கின்றார்களோ அந்த வீடு நிச்சயமாக கடனாளி. வடமேற்கு மூலையிலே வைத்திருக்கவன் கண்டிப்பாக பிரச்சனையே இல்லாமல் வாழ்வான். கன்னி மூலை என்று சொல்லப்படக்கூடிய தென்மேற்கு பகுதியிலே விளக்கமாற்றை சாத்தி வைத்த குடும்பம் ஐப்பு கொடுத்து விட்டு ஊடை ஓட விட்டு ஓடப் போகிறது என்று அர்த்தம். அதே நேரத்தில் அக்னி மூலை என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல விளக்கமாறை வைத்து பாருங்கள், நிச்சயமாக ஒரு மரணப்படுக்கையிலே ஒரு நோயாளி வீட்டிலே கிடப்பான். அப்பொழுது ஒரு ஈஞ்சமாறான விளக்குமாறுக்கு இவ்வளவு ஒரு விஷயமா என்று நினைக்கலாம். இதை விட ஒரு உண்மையை சொல்லுகின்றேன், அறுதியிட்ட உண்மையை. ஜோதிடக்கலை படித்தவரும் மாந்திரிகம் தெரிபவரும் எந்த ஒரு சாஸ்திரம் தெரிந்தவர்களும் ஒரு மனிதனை சிறிது நேரத்தில் வீழ்த்தி விடலாம். பனை மட்டையில் செய்து அதற்கு ஒரு விளக்கமாக தயார் செய்வார்கள். அந்த மனிதனுடைய அந்த படித்தவருடைய நிழல் எங்கு படுகின்றதோ அந்த நிழலிலே கண்டிப்பாக பனை மரத்தினுடைய அந்த விளக்கமாறை வைத்து அடித்து விட்டால் அவன் கலை அவனை விட்டு போய்விடும். நீண்ட தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பனை விளக்கமாருக்கு எவ்வளோ சக்தி இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் சொல்லுகின்றேன், நிச்சயமாக வீட்டிலே வடமேற்கு மூலையிலே ஒழுக்கமாக விளக்கமாறை வைத்து கும்பு பயன்படுத்துபவர்கள் வீடு நன்றாக இருக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.